இறைவனிடம் வந்து நம்ம ஒரு விஷயத்தை முழுசாக அர்ப்பணிச்சிட்டோன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறு கதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் அக்கா தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு தடவை அவங்களோட பெற்றோர் வந்து வெளியே போயிருந்த நேரம் பார்த்து தன்னோட அப்பா வாங்கி கொடுத்த விளையாட்டு துப்பாக்கியால் வீட்டில் இருந்த கோழியை சிறுவன் அடித்து கொன்றுறான். அதை வந்து அவனோட அக்கா பார்த்துடுறா. அன்று முதல் அக்கா என்ன பண்ணுறான்னா தன்னோட தம்பியை ஒரு அடிமை மாதிரி வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டா. தன்னோட வேலையும் சேர்த்து செய்யணும் அப்படின்னு செய்ய வச்சுட்டா. சிறுவனுக்கு அழுகையும் கோபமும் வந்தாலும் கூட எங்கே தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்லி தனக்கு தண்டனை வாங்கி தந்துருவாளோ அப்படின்னு சொல்லி பயந்து அவளுக்கு கீழ்ப்படிஞ்சு எல்லா வேலையுமே செஞ்சுட்டு வந்தான். ஒரு முறை அக்காவோட அடக்குமுறை வந்து ரொம்ப எல்லை மீறிடுச்சு. தந்தையிடம் அடி வாங்கினா கூட பரவாயில்ல, இனிமே அக்கா விட அடிமையாக நம்ம இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சி தைரியத்தை வரவழைச்சு அப்பா கிட்ட நேராக போய் தயங்கி நிற்கிறான். இவன் தயங்கி நிற்கிறத பார்த்த அப்பா வந்து அன்போடு அழைச்சி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அவனும் நடந்த உண்மையை ஒன்று விடாமல் அப்பா கிட்ட சொல்லிடுறான். அப்போ அப்பா சொல்கிறாரு, நீ இதுக்காகவா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட? நீ எப்போ வந்து உன்னோட உண்மையை ஒத்துக்கிட்டையோ அப்போவே வந்து உனக்கான தண்டனை வந்து குறைஞ்சிருச்சு. அதனால வந்து நீ இனி கவலைப்பட வேணாம், இனிமேல் அந்த தப்பையும் நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி அவனை கட்டி பிடிச்சி அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இதே மாதிரி தான் நாம் செய்கிற பாவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம மனசுக்குள்ளே இருக்க என்ன கஷ்டமாக இருக்கட்டும், அதை எல்லாமே வந்து நம்ம கடவுள்கிட்ட சொல்கிறதுனால நம்மளோட பாவங்களாக இருக்கட்டும், நம்மளோட கஷ்டங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து குறைஞ்சு நம்ம வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த கதை வந்து நம்மளுக்கு உணர்த்துது.